ஹாய் ஹலோ மக்களே, welcome back to our channel. நம்மளோட வீடியோஸ் நிறையா போடலை. ஸோ அது நம்ம வரும்போது நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டாச்சு. அதை பற்றி ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். ஸோ இன்றைக்கி வீடியோ எதை பற்றின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அவேர்னஸ் வீடியோ மாதிரி தான் நான் நினைக்கிறேன். ஸோ கையில் டைரிலாம் வச்சுருக்கேன் பார்த்தீங்களா, இதெல்லாம் நோட்ஸ் எடுத்து வீடியோ போடுற அளவுக்கு ஒரு பதினஞ்சு நாள் கண்டினியூஸாக ஒரு பேபி கேர் டிப்ஸ்ன்னு கூட இதை சொல்லலாம். ஸோ நான் நெட்லேயுமே நிறைய சர்ச் பண்ணி பார்த்தேன், எதனால் இந்த மாதிரி இருக்குது அப்படின்லாம். ஸோ எதுக்குமே ஒரு எப்படி சொல்கிறது சொல்யூஷனே கிடைக்கவே இல்லை. ஸோ நானாக அதுக்கடுத்து அலையாத அலைச்சலே கிடையாது. ஹாஸ்பிட்டலாக இருக்கட்டும், கை மருந்து எல்லாமே பார்த்து கேட்காம லாஸ்ட்டு ஒரு இதில் கேட்டுச்சு. ஸோ அதை பற்றி நான் ஷேர் பண்ண தான் இன்றைக்கி வந்திருக்கேன். ஸோ நம்ம சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. ஸோ நம்மளோட சேனலில் வந்து அதிகமாக வீடியோஸ் போடலை, வர வீடியோஸ் வந்து கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக போடணும் அப்படின்னு நான் வந்து நினைக்கிறேன். ஸோ அதனால தான் இன்றைக்கி வீடியோ வந்து ஷூட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஸோ இன்றைக்கி என்ன டாப்பிக்குன்னு பார்த்தீங்கன்னா, குழந்தைங்க வந்து பிளட்டாக மோஷன் போனாங்கன்னா என்ன பண்ணணும், என்ன பண்ணக்கூடாது அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி வந்து வீடியோ போட போகிறேன். ஸோ நமக்கு வண்டி போய்கிட்டே இருக்கும், அதனால் சவுண்டு கேட்கும். ஸோ கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஸோ பிளட் மோஷன் வந்து போணுச்சுன்னா என்ன பண்ணணும் அப்படிங்கிறத நம்ம அதுக்கு பேச போகிறோம். ஸோ இது நடந்து ஒரு ஒரு மாதங்கிட்ட ஆயிடுச்சு. ஸோ நம்ம அதை அது க்யூரான உடனே வீடியோ போட்டோம்னா ஒரு பயம் என்னென்னா, நம்ம வீடியோ போட்டதுனால திருப்பி எதாயிருமோ அப்படின்ட்டு ஒரு பயம். ஸோ இப்போ பாப்பாவுக்கு வந்து நல்லா க்யூர் ஆயிடுச்சு. க்யூர் ஆகி ஒரு டூ வீக்ஸ் த்ரீ வீக்ஸ் ஆயிடுச்சு. ஸோ அதனால் இன்றைக்கி வந்து நான் வீடியோ போடுறேன். ஸோ எல்லாருமே நடக்கிறது தான். இப்போ ஹேர் டிப்ஸ் போட்டால் ஹேர் நிறைய கழிய ஆரம்பிச்சிருது, அந்த மாதிரிலாம் நிறைய பயம் அப்படிங்கிறதுனால ஸோ அந்த மாதிரி டிப்ஸு. ஸோ எனக்கு நார்மலாகவே ஹேர் வந்து ஹேர் ஃபால் ஆக தான் செய்யுது. ஸோ அதை பெருசாக எடுத்துக்கல. ஸோ இன்றைக்கி என்ன வீடியோ என்னென்ன சொல்ல போகிறேன் அப்படிங்கிறத வந்து கண்டிப்பாக நோட் பண்ணி வச்சுக்கோங்க. யாருக்காவது யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக ஷேர் பண்ணி விட்ருங்க. ஸோ வந்து பாப்பாவுக்கு வந்து இப்போ இடையில நாங்கள் வந்து ஒரு வெளியே ஊருக்கு வெளியூருக்கு வந்து போக வேண்டியிருந்துச்சு. ஸோ போன டைமிங்கில் வந்து பாப்பா வந்து புட்டி பால் தான் இப்போ குடிச்சிக்கிட்டு இருக்காங்க. அது கொடுக்கக்கூடாது தான் இருந்தாலுமே வேறு வழி இல்லாமல் பாப்பா வந்து புட்டி பால் குடிச்சிட்டு இருந்தாங்க. ஸோ அதுக்கு வந்து பால் வந்து நாட்டு சக்கரை போட்டு தண்ணியெல்லாம் கலந்து தான் கொடுத்துக்கிட்டு இருந்தோம். ஸோ அதுவுமே பாப்பாவுக்கு வந்து வீட்டில் உள்ள பால் வந்து ஒத்துக்கிச்சு. ஸோ வெளியே போக வேண்டியிருந்ததுனால வெளியில் உள்ள பால், அதாவது பேக்கெட் பால் வந்து வாங்கி கொடுக்குற மாதிரி ஆயிடுச்சு. ஒரு ஒரு நாளைக்கு ஒரு த்ரீ ஆர் ஃபோர் டைம்ஸ் தான் வாங்கி கொடுத்துருப்போம். அது பாப்பாவுக்கு நல்லா இன்ஃபெக்ஷன் ஆயிடுச்சு. இன்ஃபெ ஸோ வெளியூரில் போயிட்டு மில்க் வாங்கி கொடுக்குற மாதிரி ஆயிடுச்சு பாப்பாவுக்கு. ஸோ அவங்க வந்து தண்ணி கலந்துருப்பாங்களா கலந்துருக்க மாட்டாங்களா, நம்ம வந்து சொல்லி தான் வாங்கினோம். பட் ஆனால் அவங்க கலந்தாங்களா எனக்கு சரியாக தெரியல. ஸோ அந்த பாட்டில் வாஷ் பண்ணுறதா இருக்கட்டும் எல்லாமே போகிற ட்ராவலுங்கிறதுனால எல்லாமே கொஞ்சம் கஷ்டமாகவே இருந்துச்சு. ஸோ அப்படியெல்லாம் போயிட்டு வந்து, அதாவது ஒரு நாள் தான் ஊருக்கு போக போகிற மாதிரி இருந்துச்சு. பக்க தூரமாக கொஞ்சம் தூ தூரமான ட்ராவலு போயிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. வந்து ஒரு மொதல் நாள் ஒன்றுமே செய்யவே இல்லை பாப்பாவுக்கு. ரெண்டாவது நாள் இப்போ நான் எந்த பாப்பாவுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கேன்னா பௌஷிகா பாப்பாவுக்கு, என்னோட செகண்ட் பாப்பாவுக்கு. ஸோ என்னோட பௌஷி பாப்பா அவள் தான் அதிகமாக ஹாஸ்பிட்டல் வந்து போயிட்டு போயிட்டு வர ஆள், நானும் அவளும் தான் அந்த மாதிரி இருக்குது. ஸோ பாப்பாவுக்கு வந்து ரெண்டாவது நாள் வந்து, அதாவது ச சண்டே வந்து ஊர்லேருந்து வந்தாச்சு. சண்டே ஒன்றுமே செய்யலை. மண்டேல வந்து ஆரம்பித்தது ஒரு பதினஞ்சு நாள் தொடர்ந்து அந்த மோஷன், எல்லோ கலர் மோஷனில் ஸோ பௌஷி பாப்பாவுக்கு தான் உடம்பு சரியில்லாமல் வந்தது. ஸோ அதுக்கு நான் ஃபஸ்ட்டு என்ன பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எடுத்த எடுப்பு கை மருந்து பார்க்க மாட்டோம். ஏன்னா இப்போ உள்ள டைமில் கை மருந்து வந்து அவ்வளோ சீக்கிரத்தில் கேட்காது அப்படிங்கிறதுல கை மருந்து வந்து பார்க்க மாட்டோம். ஸோ ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போயாச்சு. எங்கள் சுரண்டையில் இருக்க பக்கத்து ஹாஸ்பிட்டல் போனோம். பேபி கேர் ஹாஸ்பிட்டல் தான் போனோம். ப போயிட்டு அவங்க கொடுத்த மாத்திரை எல்லாமே கொடுத்தோம், மருந்து எல்லாமே கொடுத்தோம். ஆனால் ஒரு சொட்டு கூட கேட்கவே இல்லை. லூஸ் மோஷன் வந்து ஒரு நாளைக்கு ஒரு பதினஞ்சு ஒரு இருபது வாட்டிக்கு மேலே வந்து பாப்பா போயிட்டு அதில் ரொம்பவே அனுபவப்பட்டுட்டேன். பயம் ரொம்ப இருந்துச்சு. ஸோ அந்த மாதிரிலாம் டேஸ் போக போக பயம் ரொம்ப அதிகமாகிட்டு, ஏன்னா எதனால் பாப்பாவுக்கு இப்படி இருக்குமோ அப்படிங்கிற ஒரு பயமே ரொம்ப இருந்துச்சு. ஸோ அந்த மாதிரி தான் நாள் போய்கிட்டே இருந்துச்சு. நானும் போகாத ஹாஸ்பிட்டலே கிடையாது. மூணு நாலு ஹாஸ்பிட்டலுக்கு ஒரு டூ த்ரீ டைம்ஸ் போயாச்சு. இன்ஜெக்ஷன் போட்டாச்சு, எல்லாமே பண்ணியாச்சு. பாப்பாவுக்கு வந்து போய்கிட்டே மோஷன் வந்து போய்கிட்டே இருக்கு. பிளட்டு இந்த சளி கலந்த பிளட்டு மாதிரி வரும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி மோஷன் வந்து போய்கிட்டே இருந்துச்சு. ஸோ என்னடா பண்ணுறது என்னடா பண்ணுறதுன்னு யோசிச்சுக்கிட்டே இருக்கும்போது கை மருந்து பார்க்க ஆரம்பிச்சேன். என்ன கசகசா கொடுக்குறது, அதுக்கப்புறம் ஓஃப்ளெக்சின் டானிக் நம்மளாக கொடுக்குறதுனா ஓஃப்ளெக்சின் கொடுக்குறது, அந்த மாதிரி நிறைய டானிக்குமே கொடுத்தேன். ஸோ எதுலேயுமே அவளுக்கு வந்து கேட்கவே இல்லை. மோஷன் வந்து ஹெவியாக போய்கிட்டே இருந்தது. ஒவ்வொரு நாளும் பயம் மட்டும் தான் இருந்துச்சு. ஏன்னா பாப்பா குட்டி பாப்பா சொல்லிக்கிட்டே இருக்கிற ஆயி ஆயின்னு அந்த மாதிரி ரொம்ப சொல்லிக்கிட்டே இருக்கும்போது ரொம்பவே கவலையாயிருச்சு. ஸோ பதினஞ்சு நாள் ரொம்பவே கஷ்டப்பட்டு முடிஞ்ச மாதிரி முடிஞ்சுது. ஸோ அதுக்கப்புறம் கை மருந்து பார்த்திங்கன்னா நம்ம ஃபஸ்ட்டு க பாயிட்டெல்லாம் கூட்டிகிட்டு போய் ஓதி பார்த்தோம். நம்மளாம் யாராக இருந்தாலும் அதாக இருக்கும். ஸோ நம்ம ஹிந்துவாக இருந்தாலும் நம்ம முஸ்லீம்கிட்டையும் போய் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு போய் பார்த்தோம். அவங்க ஒரு பொடி கொடுத்தாங்க, அதுக்கும் எதுவுமே கேட்கவே இல்லை. அவங்க சொல்லிட்டாங்க, சும்மா பால் தர ஏதாவது நீ புளிப்பாக கொடுத்துருப்ப அதனால தான் இப்படி ஆயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ அப்படிலாம் கிடையாது. ஸோ பால் தான் அவளுக்கு ஒத்துக்கலை. ஸோ நம்ம யார்கிட்டையுமே ஒருத்த ஒருத்தங்க சொல்லுவாங்க கரெக்டு இதுதான் கரெக்டுமாங்க, இன்னொருத்தங்க அது கரெக்ட் கிடையாது அப்படிம்பாங்க. நிறைய பேர் நிறைய ஒப்பீனியன் வந்து ஷேர் பண்ணும்போது எல்லாமே வித்தியாச வித்தியாசமாக மாறிடும். ஸோ அந்த மாதிரி தான். ஸோ அதுக்கடுத்து பாய்கிட்ட பார்த்தேன், கேட்கல. ஹாஸ்பிட்டலில் மூணு ஹாஸ்பிட்டல் பார்த்தேன், அதுக்கடுத்தும் கேட்கல. ஸோ இந்த வீடியோ எதுக்காக நான் ஷேர் பண்ணுறேன்னா, முக்கியமாக நிறைய குழந்தைங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை வந்து சரி பண்ணணுங்கிறதுக்காண்டி. ஏன்னா நிறைய பேர்த்துக்கு இருக்குது, அது தெரியாமல் ஸ்கேன் பண்ணி எக்ஸ்ரே பண்ணி அது இது நிறைய போய்கிட்டு இருக்கு. அப்போல்லாம் வேணாம் அப்படிங்கிற ஒரு இது, ஐ மீன் அந்த சொல்கிற மருந்து மூலம் உங்களுக்கு கண்டிப்பாக வந்து கேட்டுக்கிடும். ஸோ அதனால தான் அந்த வீடியோ வந்து மோஸ்ட்லி நான் ஷேர் பண்ணுறது. ஸோ நான் வந்து யூடியூப்பில் சர்ச் பண்ணேன் பிளட் மோஷன் எதனால் போகுது அப்படிங்கிறதுக்கு. ஸோ அதில் வந்து சும்மா வந்தது பார்த்திங்கன்னா குடலில் ஏதாவது பிரச்சனை இருக்கும், அது இருக்கும் இது இருக்கும்னு பயங்காட்டுற மாதிரி தான் இருந்தது தவிர அந்த க்யூ டிப்ஸ் எதுவுமே போடவே இல்லை. ஸோ அதுக்காக தான் இந்த வீடியோ. ஸோ அதுக்கப்புறம் என்ன பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் ஊர் பக்கத்தில் பூப்பாண்டிபுரம்னு ஒரு ஊர் உண்டு. அந்த ஊர்லேயும் போய் மஞ்சக்காமலைக்கு எழுதி கட்டுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அங்கேயும் போய் வேர் கட்டிலாம் பார்த்தோம். ஆனால் எதுக்குமே கேட்கவே இல்லை. ஸோ அதுக்கப்புறம் எங்கள் அண்ணன் வந்து ஒரு பக்கம் சொன்னான், வீரசிகாமணியில் ஒரு பாட்டி வந்து தொக்கு எடுப்பாங்க அப்படின்னாங்க. தொக்கு இருந்தாலும் குழந்தைங்களுக்கு வந்து மோஷன் போகும்னு சொன்னாங்க. ஆனால் இந்த மாதிரி பிளட்டாக மோஷன் போகாது, அந்த சாப்பாடு வந்து செரிக்காமல் மோஷன் போகும், அந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ அண்ணன் வந்து கூப்பிட்டான், வா ஒரு வாட்டி அதுக்கும் போய் பார்த்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டான். ஸோ எனக்கு நம்பிக்கை இல்லாமல் தான் போனேன். ஸோ எவ்வளோ நிறைய இடத்துல பார்த்தாச்சு, உனக்குமே கேட்கவே இல்லை அப்படிங்கிற ஃபீலிங்கில் தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் நானும் எங்கள் அண்ணனும் சேர்ந்து பாப்பா கூட்டிகிட்டு போய் பார்த்தோம். அவங்க வந்து உன் பிள்ளைக்கு தொக்கம்லாம் இல்லைம்மா, அவங்க கை பார்த்து தான் சொன்னாங்க, உன் குழந்தைக்கு தொக்கம்லாம் இல்லை, பாப்பாவுக்கு வந்து நீ ஊருக்கு போயிட்டு வந்தனால பால் தர முத்தி குடல் வந்து புண்ணாயிடுச்சு, அதுதான் சரியாக மாட்டேங்கி, நீ மருந்து கொடுக்க கொடுக்க கூட மட்டும் தான் ஆகுமே தவிர க்யூர் ஆகாது அப்படின்ட்டாங்க. ஸோ அவங்க ஒரு மருந்து கொடுத்தாங்க, அதையும் கொடுத்தேன், ரெண்டு வாட்டி கொடுத்தேன். அதுக்கடுத்து ஓரளவு பரவாயில்லாமல் இருந்துச்சு. அதுக்கடுத்து அவங்க சொன்ன மருந்தை ஒரு நாலு நாள் தொடர்ந்து கொடுத்தேன். அதுக்கடுத்து தான் பாப்பாவுக்கு வந்து சரியாகவே ஆக ஆரம்பிச்சுது. ஸோ ஹாஸ்பிட்டலையும் தாண்டி முன்ன உள்ள வைத்தியம் வந்து ஹெல்ப் பண்ணிச்சுன்னு சொல்லுவேன். அதுலேயுமே முன்ன உள்ளதுலேயும் நிறைய வெரைட்டி வெரைட்டியாக சொன்னாங்க. எல்லா மருந்துமே நான் ட்ரை பண்ணாத மருந்தே கிடையாது, அவ்வளோ இருக்குது. ஸோ அதையுமே நான் எழுதி வச்சுருந்தேன். அந்த பேஜ் இப்போ கிடச்சுதுன்னா கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன். அப்படி இல்லைனாலும் எல்லாமே மனப்பாடமாக வச்சுருக்கேன். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு வந்து சொல்லிடுவேன். பேஜ் போட்டு எழுதி வச்சுருந்தேன், இந்தா கிடச்சிருச்சு. இந்தா இருக்குது பார்த்தீங்களா? இந்த இவ்வளோ நான் ட்ரை பண்ண மருந்துகள். ஃபஸ்ட்டு வந்து கசகசாவை அரைச்சி கொடுத்தா குழந்தைங்களுக்கு வந்து மோஷன் வந்து வயிற்றோட்டம் போகிறது வந்து சரியாயிரும் அப்படின்னு சொன்னதால் அந்த கசகசாவை நைட்டு ஊற வச்சு கொடுத்து பார்த்தோம். அதாவது நார்மல் வயிற்றோட்டம்னா உடனே கேட்டுக்கணும், சரிங்களா? நீங்கள் நார்மல் வயிற்றோட்டம்னா இந்த மாதிரி கசகசாவை கொடுக்கறதுனால சரியாயிரும். அதுக்கப்புறம் என்ன ட்ரை பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா, அத்தை சொன்னாங்க பாலில் எலுமிச்சம்பழம், அதாவது மா பசும்பாலில் எலுமிச்சம்பழத்தை நல்லா கலந்து அது ஃபில்டர் ஃபில்டரில் பண்ண வேண்டாம், எலுமிச்சை சாறில் அந்த சீடு இல்லாமல் அதை பாலில் கலந்து குடு சரியாயிரும் அப்படின்னாங்க. ஏன்னா அது அல்சர் அல்சருக்கு வந்து நல்ல மருந்து, அல்சர் வயிற்று புண்ணு இருக்கிறதுனாலும் குழந்தைங்களுக்கு வந்து இந்த மாதிரி போகும் அப்படின்னு சொன்னாங்க. சரி ஓகேன்னு சொல்லிட்டு அதையும் கொடுத்தாச்சு. ஸோ அதுக்குமே கேட்கவே இல்லை, ரெண்டு வாட்டி கிட்ட கொடுத்தோம். ஸோ கேட்கல. ஸோ அதுக்கடுத்து என்ன பார்த்தீங்கன்னா சீரக தண்ணியை சீரகத்தை வந்து ஆ சீரகம் இருக்குது பார்த்தீங்களா, அதை நல்லா அரைச்சி, அதாவது இது எதிரியாவது ஒன்று கண்டிப்பாக கேட்டுக்கணும், உங்களுக்கு எந்த மருந்து கொடுக்கணும்னு தோணுதோ அதை கொடுத்துக்கலாம் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ வந்து நான் சொல்லியிருக்கேன். ஸோ பாப்பாவுக்கு வந்து இந்த சீரகம் வந்து நல்லாவே கேட்டுச்சு. அதாவது லாஸ்ட் டைம் ஒரு வாட்டி, அதாவது நார்மல் லூஸ் மோஷன் மாதிரி இருக்கிறது வந்து நல்லாவே கேட்டுச்சு. ஸோ சீரகத்தை வந்து நல்லா அம்மியில் வச்சு அரைச்சி ஒரு வெள்ளை துணியில் வடிகட்டி அந்த சாறை கொடுத்தீங்கன்னா அந்த லூஸ் மோஷன் வந்து சரியாயிரும். ஆனால் அதே அதே மாதிரி நம்ம என்ன மருந்து கொடுத்தாலும் ஒன்றுக்கு ஒரு த்ரீ டைம்ஸ் கொடுத்தா மட்டும்தான் கேட்கும். உடனே கொண்டு எந்த மருந்துமே கேட்கவே கேட்காது. ஸோ அதுவும் ட்ரை பண்ணி பார்க்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஆ தேயிலையை வந்து நல்லா பாயில் பண்ணி ஒரு அரை கிளாஸில் ஒரு ஒரு ஸ்பூன் தேயிலை போட்டு நல்லா பாயில் பண்ணி அது கம்மியாக ஒரு சங்கு வர வத்துற அளவுக்கு வச்சுட்டு அதில் கொஞ்சம் லெமன் ஜூஸை புழிஞ்சு கொடுத்தாலும் இந்த மாதிரி லூஸ் மோஷன் வந்து நிற்கும்னு சொல்கிறாங்க. ஸோ இவ்வளோ மருந்துமே எனக்கு ஒவ்வொருத்தங்களாக ஷேர் பண்ணி நான் ட்ரை பண்ண மருந்துகள் இது எல்லாமே. பாப்பாவுக்கு வந்து லூஸ் மோஷன் போகலை, பிளட் மோஷன், அதாவது மோஷன் லூஸ் மோஷன்லேயே பிளட்டாக கலந்து போணுச்சு. ஸோ அதனால் கேட்கல. ஸோ வெறும் லூஸ் மோஷன் மட்டும் இருக்கிற மாதிரினா இந்த மாதிரி தான் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் ஆ அதுக்கடுத்து ஒரு மருந்து சொன்னாங்க. எங்கள் அம்மா அங்கே போயிட்டு ரெண்டு நாள் கிட்டேன் அங்கே போய் அங்கே பக்கத்தில் உள்ளவங்க சொல்கிற மாதிரி தான் கேட்டேன். ஸோ இன்னொன்று என்னென்னு பார்த்தீங்கன்னா கசகசாவையும் சோம்பையும் நல்லா அவிச்சி நல்லா பாயில் பண்ணி அந்த தண்ணியை வடிகட்டி கொடுத்தீங்கனாலும் இந்த லூஸ் மோஷன் வந்து கேட்கும் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அதுவும் கொடுத்தோம். பாப்பாவுக்கு வந்து ஆஸ் யூஷுவல் லூஸ் மோஷன் கிடையாது, பிளட் மோஷன் போணுச்சு. ஸோ அதுவும் கேட்கல. ஸோ எதில் கேட்டதுன்னு பார்த்தீங்கன்னா பாப்பாவுக்கு அதாவது பிளட்டாக மோஷன் போணுச்சுன்னா அந்த மருந்து வந்து நல்லாவே கேட்குது. ஸோ நான் ட்ரை பண்ணி நல்ல ரிசல்ட் கொடுத்ததுனால தான் இன்றைக்கி வந்து நான் வீடியோவில் வந்து நான் ஷேர் பண்ணுறேன். என்ன மருந்துன்னு பார்த்தீங்கன்னா, கசகசாவையும் வெந்தயம் இருக்குது பார்த்தீங்களா, ரெண்டையும் நல்லா ஒரு ஒரு அஞ்சு ஆறு மணி நேரம் ஊற வச்சுட்டு நல்லா மிக்சியில் போட்டு அரைச்சி நல்லா வடிகட்டி கொடுத்துட்டிங்கன்னா அந்த பிளட்டாக போகிற லூஸ் மோஷன் வந்து சரியாயிருது. அதாவது எதுக்கு எதனால் போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, அந்த பால் வந்து குழந்தைங்களுக்கு வந்து சேராமல் பிடிக்காம அந்த மாதிரி இருக்கிற காரணத்தினால தான் பிளட் மோஷன் வந்து போகுது. அது வந்து அந்த பால் வந்து வயிற்றுக்குள்ளே ஸ்டோர் ஆகி பாக்டீரியா இன்ஃபெக்ஷன் ஆகிடுது. அதனால தான் பிரச்சனையே ஆரம்பிக்குது. ஸோ இது தெரியாமல் ரொம்ப நாள் பதினஞ்சு நாள் கிட்ட அலையாத ஹாஸ்பிட்டலே கிடையாது. வெட்ட வெயிலில் பாப்பா தூக்கிக்கிட்டு ஓடுவேன், பயமாக இருக்கும். ஏன்னா என்ன பிளட் மோஷன் போய்கிட்டே இருக்கும்போது பயமாக இருக்கும். ஸோ அதனால் இதை ஷேர் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ நான் மோஸ்ட்லி போஸ்ட் பண்ணுறது. ஸோ நீங்கள் என்ன வேணாலும் நினச்சிக்கலாம். ஸோ இவங்களுக்கு வேறு வேலை இல்லை அப்படின்னு கூட நினச்சிக்கலாம். இது வேலை எப்படி சொல்கிறது, ஒரு இன்ஃபர்மேஷனை வந்து ஷேர் பண்ணுறதுல வந்து தப்பே கிடையாது. ஸோ பாப்பாவுக்கு வந்து அதுக்கு அடுத்து தான் கேட்டுச்சு. நான் வந்து ஒரு நாலு நாள் தொடர்ந்து கொடுத்தேன். எந்த ஒரு மருந்தாலும் தொடர்ந்து கொடுத்தா மட்டும்தான் கேட்கும். ஸோ லூஸ் மோஷனாக இருந்தால் நான் சொல்கிற மருந்தெல்லாம் கொடுங்க. சப்போஸ் சளி கலந்த பிளட்டு மாதிரி போச்சு, நீங்கள் ஹாஸ்பிட்டலில் பார்த்தும் கேட்கல அப்படின்னாக்கே நீங்கள் வந்து இந்த மாதிரி ஒரு நாலு நாள் தொடர்ந்து கசகசாவே வெந்தயத்தை நல்லா ஊற வச்சு அரைச்சி புழிஞ்சு கொடுத்துருங்க, சூப்பராக கேட்டுரும். ஸோ இது வந்து அனுபவபூர்வமான உண்மை. ஏன்னா நான் பாப்பாவுக்கு கொடுத்துறதுனால நான் சொன்னேன். ஸோ அதே மாதிரி ஹாஸ்பிட்டலில் போனதுக்கு நீங்கள் கண்டிப்பாக அட்மிட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கிலீஷில் ஒரு நேம் சொன்னாங்க. அந்த நேம் வந்து எனக்கு ஞாபகம் இல்லை. ப்ளட் டெஸ்ட் எடுங்க, ஸ்கேன் பண்ணுங்கள், சங்கரன்கோயிலில் போய் ஸ்கேன் பண்ணிட்டு வாங்க அப்படி இப்படின்னு ரொம்ப பயமுறுத்துனாங்க. பாப்பாவுக்கு ஃபஸ்ட்டு செக்கப் போயிட்டு கேட்கல, செகண்டு போனதுனால இப்படி சொல்லிட்டாங்க. ஸோ அதனால் ரொம்பவே பயமாயிடுச்சு. ஸோ என்ன நடக்க போகுதோ அப்படின்ட்டு. ஏன்னா இவளை பாப்பாவுக்கு டெங்குவால் எட்டு நாள் அட்மிட் ஆயிருந்தோம் நாங்கள் திருநெல்வேலியில். ஸோ ஒரே பயம்தான் பயம்தான் காரணம். ஆனால் பயப்படாமல் நம்ம ஃபேஸ் பண்ணி வந்தோம்னா எதனாலும் ஃபேஸ் பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை வந்து எனக்கு கிடச்சிது. ஸோ நானும் எல்லா இடத்துலையும் போய் பாப்பாவுக்கு சரி பண்ணணும் அப்படின்ட்டு நானும் அலைச்சல் படாமல் அலைஞ்சி எல்லாமே செஞ்சு பாப்பாவுக்கு வந்து க்யூர் ஆகிட்டு இப்போ வந்து நல்லா ஆயிட்டாங்க. ஸோ இந்த டிப்ஸை வந்து சப்போஸ் யாருக்காச்சும் யூஸ் ஆகும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. நீங்கள் ஸ்கிப் பண்ணி பார்த்தாலும் சரி, ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தாலும் சரி, அது வந்து உங்களோட விருப்பம். ஸோ இதை ஷேர் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோவுமே. ஸோ வெயிலில் மோஸ்ட்லி குழந்தைங்க வந்து வெளியே வந்து அதிகமாக காட்டாதீங்க, வெயில் வந்து ஜாஸ்தியாக இருக்குது. ஸோ அதனால் சொல்கிறேன். ஸோ நாங்கள் இப்போ தான் ஃப்ரீ டைம் வந்து எங்களுக்கு கிடச்சிது. ஸோ அதனால் வீடியோ எடுத்திருக்கோம். பாப்பா ரெண்டு பேர் கீழே நிற்கிறாங்க, புழுங்கி வ வலி வடிய வலிய ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யாருக்காவது ஒருத்தருக்காவது யூஸ் ஆகும் அப்படிங்கிறதுக்காக இந்த வீடியோ நான் மோஸ்ட்லி போஸ்ட் பண்ணுறது. ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you friends. அதே மாதிரி இந்த மருந்து வந்து எப்போ கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தேன், எத்தனை எந்தெந்த டைமில் கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஒரு வயசுக்கு அப்புறமா இருக்க குழந்தைங்களுக்கு வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணலாம். அதாவது ஆறு மாதம் தாண்டிட்டாலே கை மருந்து எல்லாமே நம்ம வந்து கொடுக்க ஆரம்பிச்சிட்டோம். ஸோ அந்த மாதிரியும் கொடுக்கலாம். அதுக்கப்புறம் இந்த மருந்து வந்து எப்போ கொடுக்கணும்னு பார்த்தீங்கன்னா, அதிகாலையில், அப்படி இல்லைன்னா ஈவினிங், மத்தியானம் கொடுக்க வேணாம். காலையில் இல்லைன்னா நைட்டு. அதாவது அந்த கசகசா வெந்தயமாகட்டும், நான் சொன்ன எல்லா மருந்துமே காலையில் இல்லைன்னா சாயங்காலம் கொடுங்க. மோஸ்ட்லி வெறும் வயிற்றுல கொடுக்குறது தான் க்யூர் ஆகும் அப்படிங்கிறது வந்து நிறைய பேர் சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன். ஸோ நம்மளுக்கு வந்து வெறும் வயிற்றுல கொடுக்கல அப்படின்னா பரவாயில்ல.
ஸோ காலையில் டைம் இல்லைன்னா சாயங்காலம் ஒரு அஞ்சு ஆறு மணி டைம், அந்த மாதிரி டைமில் வந்து நீங்கள் கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாகவே கேட்கும். அதுக்கப்புறம் பால் இன்ஃபெக்ஷன், அதாவது மில்க் இன்ஃபெக்ஷன், குழந்தைங்களுக்கு வந்து பால் ஒத்துக்கிடலைனாக்க பாலை வந்து தயவு செஞ்சு நிப்பாட்டிடுங்க. பாலுக்கு பதிலாக ஒரு கருப்பட்டி கருப்பட்டி போட்டு சுகர் சீனி எதுவும் சே சுகர் நாட்டு சர்க்கரை சேர்க்காம கருப்பட்டி மட்டும் போட்டு ஒரு கஷாயம் மாதிரி, கஷாயம்னா கருப்பட்டி சுக்கு எல்லாம் போட்டு அந்த மாதிரி கொடுக்க பழகுங்க. ஸோ அந்த மாதிரி கொடுத்தா மட்டும்தான் கேட்கும். ஸோ டேரெக்டாக நம்ம பால் கொடுத்ததா கேட்கவே கேட்காது. ஸோ பாப்பாவுக்கு வந்து நான் இப்போ என்ன கொடுத்துட்ருக்கேன்னு பார்த்தீங்கன்னா கருப்பட்டி காப்பி தான் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். அதை கொடுக்கும்போது கவலையாக இருக்கும், நம்ம பாப்பா பால் குடித்தாலே இப்போ கருப்பட்டி காப்பி குடிக்கிறாளே அப்படின்ட்டு இருக்கும். ஆனால் அதுதான் பெஸ்ட்டான ஒரு இது. கருப்பட்டி காப்பியில் வந்து சுக்கு மல்லி ஏலக்காய் எல்லாம் போட்டு நல்லா அதை அரைச்சி வச்சுருக்கேன், ஒரு பவுட்ரு மாதிரி அரைச்சி வச்சுருக்கேன். ஸோ அதை தான் அந்த கருப்பட்டி இதில் போட்டு ஒரு ஒரு துளியளவு மட்டும் தேயிலை போடுவேன், அந்த கலருக்காக மட்டும்தான். அதை போட்டு பாப்பாவுக்கு வந்து புட்டி பாலில் ஊற்றி கொடுப்பேன். ஸோ புட்டி பாலையுமே நல்லா வாஷ் பண்ணிடுங்க, அப்படி இல்லைன்னா டம்ளரில் கொடுக்க பழகுங்க. ஸோ நல்லா கேட்டுரும். ஸோ அதை ஷேர் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. பாய். நெக்ஸ்ட் ஏதாவது ஒரு டிப்ஸில் வந்து நம்ம ட்ரை பண்ணுவோம், வீடியோவை ஷேர் பண்ணுவோம். பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you, bye.